நமக்கு ஆவியானவரை தந்தருளும் ஆண்டவருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய ஆதார வசனம் எபேசியர் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும். துதிப்பதற்கு எபேசியர் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆனபோது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். நாம் ஜலத்தினால் ஞானஸ்நானம் பெற்ற அனுபவத்தை பெற்றுக்கொண்டால் மாத்திரம் போதாது, பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு மறுபடியும் பிறந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறியிருக்கிறார். அதனால் விசுவாசித்து கர்த்தரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தால் நிரப்பப்பட வேண்டும் என்று வாஞ்சையோடு ஜெபிக்க வேண்டும். மேலும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் நாள்தோறும் பெற்ற அபிஷேகத்தை காத்துக்கொள்ள தேவையான கிருபையை கர்த்தர் நமக்கு தர வேண்டும் என்றும் ஜெபிக்கலாம். பரிசுத்த ஆவியானவருக்கு யாரெல்லாம் விட்டு கொடுத்து அவருடைய சத்தத்தை கேட்டு வழி நடக்கிறார்களோ அவர்களை ஆவியானவர் தொடர்ந்து போதித்து நடத்தி அவர்களுக்கு தேவையான கிருபையும் தருவார். ஆனால் பரிசுத்த ஆவியானவருடைய சத்தத்துக்கு விரோதமாய் நாம் செயல்பட்டால் அவர் அமைதியாய் இருந்து விடுவார். அதனால் இந்த நாள் முதல் நம்முடைய எல்லா சூழ்நிலையிலும் பரிசுத்த ஆவியானவருக்கு நாம் இடம் கொடுத்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற கர்த்தர் நமக்கு தேவையான கிருபையை தர வேண்டும் என்று ஊக்கமாய் ஜெபிக்கலாம். நாம் இதுவரைக்கும் எந்தெந்த சூழ்நிலையிலெல்லாம் பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் செயல்பட்டோமோ அதையெல்லாம் கர்த்தருக்கு முன்பாக அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்டு அவரோடு ஒப்புரவாகலாம். துதிக்க வேண்டியது எந்த நாளில் கர்த்தருடைய வசனத்தை கேட்டு அதை விசுவாசித்து நாம் கர்த்தரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டோமோ அந்த நாளிலே கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு முத்திரையாய் அருளப்பட்டிருக்கிறார். நமக்கு பரிசுத்த ஆவியானவரை தந்தருளின தேவனையும் நமக்கு முத்திரையாய் அருளப்பட்ட பரிசுத்த ஆவியானவரையும் மகிமைப்படுத்தி அவரை உயர்த்துவோமாக.